இப்போ கிச்சனுக்கு மேலே ஏறி உட்காந்துருக்கானா, இங்கேருந்து பைப் லைன் எடுக்கிறோம். இப்போ என் வீட்டு தண்ணியெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு இப்போ இங்கேருந்து பைப் லைன் எடுத்து இது எங்கே கனெக்ட் ஆகும்னா இந்த பைப்பு, இந்த ரெண்டு பைப்பு பாருங்கள், இப்படி வருது பார்த்தீங்களா பைப்பு. அவர் இங்கே உட்காந்துருக்காரு. இப்படி இது வழியாக வந்து இப்படி கீழே இறக்கி இது வழியாக இப்படி எடுத்துட்டு போய் இங்கே கனெக்ட் ஆகும். என் பூச்செடிலாம் வம்பாவுதே, செடியெல்லாம் வம்பாவுதே. மேலே மாடியிலலாம் வேலை பார்க்குறது கஷ்டம் தான். ஆனால் கஷ்டத்தை பார்த்தா நம்ம சுகமாக வாழ முடியாது. வாஷிங் மிஷின் இங்கே செட் பண்ண முடியாது. இப்போ அங்கே ஓடி பைப்பை கொடுத்துட்டு இவர் இங்கே ஓடி வந்துட்டார். இவர் இங்கே வேலை பார்க்குறாரு. இதுதான் எங்கள் மெயின் பைப் லைன். இது கிச்சன்லேருந்து இங்கேருந்து கனெக்ட் எடுத்து இப்படி இப்போ அந்த பக்கமாக போயிருக்கு பாருங்கள். ஒரு செடியெல்லாம் நவுட்டணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த வால் நாங்கள் ஆஃப் பண்ணிட்டோன்னா வீட்டில் எங்கேயுமே தண்ணி வராது. இப்போ ஆஃப் பண்ணி வச்சுருக்கு. அப்பா சாமி, என் வீடு எப்படி கடை கிடக்குன்னு பாருங்கள். எப்படி நான் க்ளீன் பண்ண போகிறேன்னு தெரியல. இப்போ இதை வந்து அளந்து அளந்து கட் பண்ணி செட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ விஸ்கி தூக்கி நான் பெட்ரூமில் போட்டேன். இங்கே இருந்தால் வேலை செய்ய விட மாட்டா. இப்போ இங்கே வந்து ஏசிக்கு சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. அது வந்து மொபைல் எதுவும் சார்ஜ் பண்ணுறதுக்கு கீழேருந்து இப்படி லைன் எடுத்து இப்படி கீழேருந்து கொண்டாந்து கட்டிலோட கனெக்ட் பண்ணுறாங்க. என் பையன் படுக்கும் போது சின்ன ஒரு இந்த வயரெல்லாம் மாட்டி வீடே இந்த வயரை தூக்கிட்டு சுற்றுவார். அதுக்காக இதை இப்படி செஞ்சிடலாமே, சுவிட்ச் போர்டு அங்கேருந்து ஏசிலேருந்து கனெக்ட் பண்ணி, ஏசி நாங்கள் மாட்டலை, அந்த ஒன்று ஒன்று இருக்குது, அதில் நம்ம கனெக்ட் பண்ணிட்டா ஃப்யூச்சரில் ஏசி எதுவும் மாட்டினா கனெக்ட் பண்ண முடியாது. அதனால புதிய லைன். இவர் இங்கே வேலை பார்க்காரு. இப்போ இப்படி பைப் லைன் இங்கே கொடுத்துட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த பக்கத்துலேருந்து உள்ளேருந்து எடுக்கணும், சாரி வெளி பக்கமாக. இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் வந்து தண்ணி டேங்கி ஃபில் ஆகிட்டு இப்போ பாத்ரூம்லாம் இப்படி தான் கிடக்கு. இதை க்ளீன் பண்ணுற ஒரு வருஷம் ஆகும் போல். இப்போ மெயினாக இப்போ நாங்கள் என்ன செஞ்சுருக்கோன்னா, இந்த செவரை கொஞ்சம் கீழே எடுத்திருக்கோம். ரெண்டாவது அந்த கீசர் வெந்நீர் சூடு பண்ணோம் பார்த்தீங்களா, அது வந்து இந்த ப்ளக் பாயிண்ட் அங்கே தான் இருக்குது. இந்த கீசர் போது அந்த கார்னர் இருந்தது, அந்த பாயிண்ட்டை கீழே எடுத்திருக்கோம். ப்ளஸ் வந்து இந்த ஃபஸ்ட்டு இந்த ஸ்டாண்ட் இங்கே ஒன்று, பின்ன இங்கே ஒன்று இருந்தது. அதை ஒன்று அங்கே அந்த பைப் லைன் வருது பார்த்தீங்களா, ஓவர் ஃபுல் ஆன பிறகு அந்த தண்ணி வந்து இப்படி கீழே வருமா, அது கொடுத்தனால இந்த ஸ்டாண்டை அந்த தம்பிகிட்ட சொல்லி இது இங்கே மாட்டியாச்சு. சும்மாவே எனக்கு ஹெல்ப் பண்ணுறக்கு ஆள் இல்லை. இவர் வீட்டிலேருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுற பேரில் சண்டைக்கு தான் நிற்பார். நீ போடா சாமி கடைக்கு, நானே எல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பையனுங்களை விட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் இதோட இங்கோட முடிக்கிறேன். அடுத்த இதில் பரிபாடில் நம்ம எப்படி எடுத்திருக்கோம் என்ன இது பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிச்சா எனக்கு ஆதரவு தாங்க.